பேர் வந்து பூங்குடி நாகராஜன். எனக்கு இந்த ப்ரோக்ராம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி இருக்கும்னா, எட்டு வருஷமா சிவியரான மைக்ரைன் ஹெடேக் இருக்கும், சைனஸ் ஹெடேக் இருக்கும், ப்ரெஷர் வந்து ஒன் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் இருக்கும். ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் டே எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ண ஒரு மூணு நாள்ல ஒன்றரை கிலோ வெயிட் லாஸ் ஆச்சு. இந்த தலைவலி வலி மாத்திரை இல்லாம குறைஞ்சிது. எட்டு வருஷமா நான் அதுக்காக ஏங்கி இருக்கிறேன். நான் பெயின் கில்லர் சாப்பிடாம இருக்க முடியாதா, பெயின் எனக்கு வராம இருக்காதான்னு நான் எட்டு வருஷமா நான் ஏங்கி இருக்கேன். அந்த தேர்ட் டே வந்து அந்த பெயின் கில்லர்ஸ் எதுவும் இல்லாம வலி குறைஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ரிசல்ட் ரொம்ப பிடிச்சி போய் கன்டினியூ பண்ணி ஒன்றரை மாசத்துல பன்னெண்டு கிலோ வெயிட்டை குறைச்சு இப்ப வரைக்கும் பதினேழு கிலோ வெயிட்டை குறைச்சு, எந்த டாக்டர் எனக்கு கிட்னி ஸ்டோனுக்கு சர்ஜரி பண்ணிக்க சொன்னாரோ அதே டாக்டர் இப்ப ரீசெண்டா ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், கிளியரா இருக்கு, எதுவுமே இல்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தேவையில்லை அப்படின்னு மாதிரி சொன்னாரு. என்னோட ரிசல்ட்ஸ் பிடிச்சி என் ஹஸ்பண்ட் ஸ்டார்ட் பண்ணாரு. என் ஹஸ்பண்ட் இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணல, ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சுதான் ஸ்டார்ட் பண்ணாரு. இது ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து நிறைய வந்து அவரை எஜுகேட் பண்ணிட்டேன். அப்போ திடீர்னு நல்லா இருந்தனால திடீர்னு போய் என்னெல்லாம் பேசும்போது அவருக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல, சாட்டிஸ்ஃபை ஆகல. அதனால ப்ரோக்ராமே அவர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அது ஏன் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா, இந்த மாதிரி எஜுகேஷன் செஷனை வந்து நான் ஸ்பீக்கர்ல வச்சு கேட்டேன், ஹெட்செட் போட்டு கேட்கல, ஸ்பீக்கர்ல வச்சு நான் கேட்கும் போதும், அப்புறம் ப்ளூ பிரிண்ட் செஷன் வந்து அவருக்கு ஸ்பீக்கர்ல வச்சு கேட்கும் போதும் அவருக்கு வந்து நான் என்ன இன்னும் இதெல்லாம் தான் சொல்லி தராங்க அப்படிதான் உண்மையாமே இவர் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சாரு. சோ இவருக்கு எப்படி இருக்கும்னா, இவருமே வந்து ஃபேட்டி லிவர் செகண்ட் கிரேட், அன்ஹெல்தியான ஈட்டிங் ஹேபிட், முத்தூட்ல கலெக்ஷன் மேனேஜர், ரொம்ப லிக்கர் அந்த மாதிரி அதிகமா எடுக்க ஆரம்பிச்சதோட விளைவு அந்த மாதிரி ஆயிட்டாரு.